விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் மூன்று முக்கியமான நாமங்கள், அதாவது பகவான் விஷ்ணுவின் சக்தியையும் அருளையும் காட்டும் முக்கியமான நாமங்கள் மற்றும் அதன் அர்த்தங்களுடன். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் மூன்று மிக முக்கியமான நாமங்கள். 1. ஓம் நாராயணாய நம. அர்த்தம்: எல்லாவற்றிலும் நிறைந்தவன், உலகம் முழுவதும் பரவி இருப்பவன். பக்தி உணர்வு: இதை ஜபிப்பது நம்மை துன்பங்களில் இருந்து காப்பாற்றும். நாராயணா என்று ஒருமுறை கூப்பிடுங்கள், அவர் ஓடி வருவார். 2. ஓம் வசுதேவாய நம. அர்த்தம்: ஸ்ரீகிருஷ்ணனின் உண்மையான வடிவம், வசுதேவனின் மகன். பக்தி உணர்வு, குடும்ப நிம்மதி, மன அமைதி தரும். இந்த நாமத்தை ஜபித்தால் வீட்டில் சாந்தியும் வளமும் நிலைக்கும். 3. ஓம் விஷ்ணவே நம. அர்த்தம்: பரபிரம்மம், அனைத்தையும் ஆனவன். பக்தி உணர்வு: இந்த நாமம் ஜபம் செய்வது கர்ம விநாசத்துக்கு உதவும். ஒரே ஒரு நாமம் உங்கள் பிரச்சனைகளை நீக்கும்.